Hello friends, welcome to my channel Your Sky Of Us episode three. இதுதான் ஃபைனல் எபிசோட். ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். எங்கள் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ண ரெடியாக இருக்கீங்களா? ஸோ இப்போ எபிசோட்குள்ளே போகலாம். எபிசோட் ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம ஃபா தான் காட்டுறாங்க. எப்படியாவது டீரக்கு ஆனிவர்சரி கிஃப்ட்டு கொடுக்கணும்னு பார்த்துட்ருக்கான். ஹியாவும் பக்கத்துலேயே நம்ம ரியலும் உட்காந்துருக்காங்க. ஏண்டா இப்போ தான் பர்த்டே சர்ப்ரைஸை முடிச்ச, அதுக்குள்ளே என்னடான்னு சொல்ல, டே ஆனிவர்சரிக்கு சர்ப்ரைஸ் பண்ணி ஆகணும்ல, டே விட்டால் டெய்லி சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருப்ப போல இருக்கு. ஆமாம், ஒரு வருஷம் எட்டு மாதம் ஆயிடுச்சுல, கிராஜுவேட் ஆகிறதுக்குள்ளே சர்ப்ரைஸ் பண்ணிடணும்னு நினைக்கிறேன்டான்னு சொல்ல, வர வர நீ ஓவராக தாண்டா பண்ணுற அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அவனை ஓட்டிகிட்டு இருக்காங்க. சரி மொத்த சிட்டியும் அப்படியே வாங்கிட்டு வந்து அவன் கையில் கொடுத்துட்றியான்னு ஹியா சொல்கிறான். ம் வாங்கிட்டா போச்சு. டே என்னடா சொல்கிற? சும்மா சொன்னேன்டா. சரி எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு, நீ ஏதாவது ஒரு லெட்டர் எழுதி கொடுடா, ரொம்ப அப்படியே சூப்பராக இருக்கும்லன்னு சொல்ல, ஆமாடா நல்ல ஐடியா, நீ எனக்கு ஒரு அப்பாலஜி லெட்டர் எழுதி கொடுத்தீல அந்த மாதிரியான்னு சொல்ல, டே நான் சின்சியராக எழுதுனேன் பேசாம இரு சரியா, நான் சொல்கிறபடி கேளுப்பா, நீ நான் சொல்கிற மாதிரி பண்ணு, கண்டிப்பாக அவனுக்கு அது பிடிக்கும்னு சொல்ல, ம் யோசிச்சு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி ஃபா சொல்கிறான். யோசிச்சுட்டே இருக்கா என்ன பண்ணுறதுன்னு. ஏய் ஏதாவது சொல்லு, நீயே சூஸ் பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்லி எது எதோ காட்டிகிட்டு இருக்கான் ஐபேடில். அவனும் சரி ஓகே கொடு நானே பார்க்குறேன், ஆனால் ஒன்று மற்ற ஒர்க்கெல்லாம் நீங்களே பார்த்துக்கங்கடா சரியா, எனக்கு போர் அடிக்குது, ஏதாவது நல்ல கிஃப்டாக யோசிக்கணும்னு சொல்லி ஃபா கிஃப்டை பற்றியே திங்க் பண்ணிகிட்ருக்கான். சரிடா நீ ஏதாவது சூஸ் பண்ணி சொல்லு, அதெல்லாம் வேணாம் நீங்களே பார்த்துக்கங்க, இந்த பார் ஒர்க்கெல்லாம் என்கிட்ட கொண்டு வராதிங்கன்னு சொல்ல, பாத்தியா ஹியா சொல்கிறத கேளு, அவன் எப்பயுமே ஒரு ஐடியா கொடுப்பான், அது மொக்க ஐடியாவாக தான் இருக்கும்னு சொல்ல, அப்பா கிட்டேருந்து அதுக்குள்ளே ஃபோன் வருது. ஆ சொல்லுங்கப்பான்னு பேச, இவன் இப்போதைக்கு முடிக்க மாட்டாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்க, அப்புறம் அந்த கிளாய் போயிட்டு இருக்கான். பின்னாடியே நம்ம லீ பையன் கையை தொடலாமா வேணாமான்னு யோசிச்சிட்டே போயிட்டு இருக்க, அவனுக்கு அதை பார்த்து சிரிப்பு வந்துருச்சு. டக்குன்னு அப்படியே கையை பிடிச்சிட்டான். கையை பிடிச்சிட்டு இங்கே பாரு, உனக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சுன்னா நீ பண்ணு, இது இவ்வளோதான் முடிஞ்சது, இதுக்கு எதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். அது வந்து அப்படின்னு சொல்லி லீ அப்படி வெக்கப்பட்டுட்டு குனிகிறான். ம் இனிமேல் என்கிட்ட கேட்காத சரியான்னு சொல்ல, ம் ஓகே சரி படம் பார்க்க போகலாமா போகலாம் அப்படின்னு சொல்ல, ரெண்டு பேரும் அப்படியே ஹாப்பியாக கையை பிடிச்சிட்டு ஹாப்பியாக போய்கிட்டு இருக்கானுங்க. ரொம்ப ஜாலியாக இருக்குது. நம்ம லீ பையன் தான் அப்பப்போ வெக்கப்பட்டுக்கிட்டே இருக்கான் போல இருக்குது. அடுத்து சேம் டைம் இங்கே அந்த ஃபிலிம் ஆரம்பிச்சாச்சு. அதாவது இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் ஃபிலிம் ரெடி பண்ணாங்கல்ல அந்த ஃபிலிம், அதுக்காக ஃபா ரெடியாக நின்றுட்டு இருக்க அந்த பொண்ணு யாம கையில் பொக்கேயோட வந்து நிற்கிறா. ஹாய் ஃபா அப்படின்னு சொல்லி பொக்கே கொடுக்க இதை தள்ளி நின்று டீரக்காம் ஃப்ரெண்ட்ஸோட பார்க்குறான். டீரக்கு அதை பார்க்கும்போது சாருக்கு அப்படியே மூஞ்சியெல்லாம் மாறிடுச்சு, ஒரு மாதிரி டல்லாக இருக்க இதை எல்லாத்தையுமே நம்ம ஃபாவும் பார்க்குறான். ஓ ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த பொண்ணு பொக்கேவை கொடுக்குறா, இவன் பொக்கேவை வாங்குற மாதிரி தெரியல. டக்குன்னு டீரக் பக்கத்தில் போயிட்டான். அந்த பொண்ணுக்கு பல்பு, என்னடா பொக்கே வாங்காமல் போகிறானேங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க டீரக் பக்கத்தில் போய் பொக்கேவை கையில் வாங்கிட்டு thank you அப்படின்னு சொல்ல டீரக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது வந்து கங்க்ராஸ் அப்படின்னு சொல்லி பொக்கேவை கொடுத்துட்டு தான் கங்க்ராச்சுலேஷனே சார் சொல்கிறாரு.
ம் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த பொண்ணு பார்த்துக்கிட்டே நிற்கிறா. லீ கிட்ட கண்ணை காட்டுறான், போடா அப்படின்னு. இதோ போறேன்னு சொல்லிட்டு லீவும் கிளாயும் மட்டும் போய் ஹாய் யாம் கொடு, அவனுக்கு பதிலாக பொக்கேவை நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி அப்படியே லீ வாங்கிட்டான். ரொம்ப thanks நீ வந்ததுக்கு, வா நம்ம ரியலி ஹியாவும் போய் பார்க்கலான்னு சொல்ல, அது நான் ஃபாக்கிட்ட அப்புறம் பேசிக்கலாம் வான்னு சொல்லி எப்படியோ அந்த பொண்ணை அங்கேருந்து கடத்திட்டு போகிற மாதிரி பிடிச்சி இழுத்துட்டு ரெண்டு பேரும் போயிட்டானுங்க. இதை பார்க்கும்போது டீரக்கு ஹாப்பியாக இருக்குது, நம்ம ஃபாக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ம் லவ் நம்மளை சுற்றி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும்பா அப்படின்னு ரியல் சொல்கிறான். உடனே ஜாய் சொல்கிறா, இது மட்டும் ஃபா இல்லை, நான் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று சொல்லி பிரித்து விட்டுருப்பேன், ஆனால் இது என்ன பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க டீரக் சிரிக்கிறான். நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல ஜாய், என்னை ஈஸியாக நீ பிரிக்கலாம் முடியாது, ஏன்னா ஃபா அப்படின்னு சொல்லி ஃபாவை பார்த்து சிரிக்க ஆமான்னு அவனும் சொல்கிறான். அட பாவிகளா, இப்படியா லவ் பண்ணுவீங்கிற மாதிரி சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லா ஃபிலிமையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க போல். அவன் அந்த ஒரு பொம்மை பண்ணியிருப்பான்ல, அது எல்லாமே விற்று போச்சு. அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான் டீரக்கு. இந்தா அப்படின்னு சொல்லி காஃபி கொடுத்துட்டு, படம் எப்படி இருந்தது? வாவ், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து செம்மையாக எடுத்திருக்கீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு தெரியுமா, இவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்ல, ம் உண்மையாக பிடிச்சிருக்கா? ஆமாம், அந்த கன்ஃபெஷன் சீன் அப்படியே ஹார்ட் பிரேக் ஆகிறத பார்த்த உடனே என் கண்ணில் இருந்து தண்ணியாக வந்துச்சு தெரியுமா. ரியல் லைஃப்பில் இந்த மாதிரி அப்படியே இருந்தால் எப்படி இருக்கும், திடீர்னு யாம் வந்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல, என்னது அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஃபா பார்க்க, ஐயோ ஒளறிட்டுனேன்னு டக்குன்னு வாயில் கை வைக்கிறான். என்ன சொல்கிற, இன்னைக்கு யாம் வந்தது உனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்ததா அப்படின்னு சொல்லி கேட்க, ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு யோசிச்சுட்டே இருக்கான். இந்த டீரக் பையன் எப்போ பார்த்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே இருக்கான். அதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு டெம்ட் ஆகுது. காலையிலே எந்திரிச்சோடனே இந்த சீரீஸ் தான் ஃபஸ்ட்டு நான் பார்த்தேன், ரொம்ப நாளாக பெண்டிங்கில் வச்சுட்டேனேன்னு. அவன் ஐஸ்கிரீம் சாப்பிட்றத பார்த்து இப்போவே எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு ஒரு கோன் வாங்கி சாக்லேட் கோன் சாப்பிட்டுட்டேன். இப்போ அதை வாய்ஸ் ஓவர் பண்ணும்போதும் எனக்கு அதே மாதிரி இன்னொன்று சாப்பிடணும் போல் இருக்குது. இப்படியே சாப்பிட்டேன், மறுபடியும் த்ரோட் பெயின் வந்து அப்புறம் வாய்ஸ் ஓவர் பண்ணவே முடியாது, அந்த மாதிரி தான் ஆக போகுது. ஸோ வாங்க சீரீஸ்குள்ளேயே போயிடலாம். இனிமேல் ஐஸ்கிரீம் சாப்பிடவே கூடாது, எல்லாரும் சாப்பிடுங்க, நான் மட்டும் சாப்பிடல, அப்புறம் வீடியோ போட முடியாதுல்ல, அதனால நான் மட்டும் ரிஜெக்ட் பண்ணிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ரெண்டு பேருக்கும். மடியில் டீரக்கு உட்கார வச்சுட்டு அப்படியே ஹாப்பியாக பார்த்துக்கிட்டே இருக்கான் ஃபா. அது வந்து எப்படியோ என்னோட பொம்மையெல்லாம் விற்று போச்சு. ஆமாம், எதுக்கு இவ்வளோ வேகமாக உன் பொம்மையெல்லாம் விற்ற? அது அது வந்து எனக்கு பணம் வேணும்ல. பணம் எதுக்கு? அது ஐஸ்கிரீம் சாப்பிட்ணும்ல. ஏ ஐஸ்கிரீம் வேணால் டெய்லி நான் உனக்கு வாங்கி தரேன்டா அப்படிங்கிற மாதிரி பா சொல்கிறான். இல்லை இல்லை, என் கையால் நானே ஐஸ்கிரீம் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன், அவ்வளோதான். சரி சரி நான் போய் இன்னும் கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிட்றேன்னு அந்த பக்கம் ஐஸ்கிரீமோட ஓடுறான். என்னடா இவன் இப்படி பண்ணுறாங்கிற மாதிரி ஃபா அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கான். சீக்கிரம் வந்துடுடா அப்படின்னு சொல்லி கூப்பிட வரேன் வரேன்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிட்டான். இவன் பண்ணுற காமெடியெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியாக இருக்குது அங்கே ஃபாக்கு. ஐஸ்கிரீம் சாப்பிட்டு தான் திடீர்னு பார்த்தா ஓடி போயிட்டானேன்னு.
அடுத்து கிளாஸில் ஃப்ரெண்ட்ஸோட டீருக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். நான் இன்னும் ஃபாக்கு கிராஜுவேஷன் கிஃப்ட்டு செலக்ட் பண்ணவே இல்லை, ஏதாவது யோசிச்சு சொல்லுங்களேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, எதை தான் வாங்குறது அப்படின்னு சொல்ல, அதுவா என்ன வாங்கினா நல்லாயிருக்கும், உண்மையாக அவனுக்கு என்ன தான் பிடிக்கும்னு சரியாக தெரியலையே, என்ன வாங்கலாம் அப்படின்னு சொல்ல, வேணா ஒன்று பண்ணலாமான்னு ஜாய் சொல்கிறா. கார்டு வச்சு செலக்ட் பண்ணலாமா? ஆமாம்ல சூப்பர் ஐடியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இவ மாதிரி டேரட் கார்டு வச்சேன்னா அவ்வளோதான், பேசாமல் இருன்னு சொல்ல, ஏய் எனக்கு ஸ்கில் அதிகமாக இருக்குது, வாயை மூடிட்டு இரு. ஆமாம் உன் கார்டெல்லாம் எங்கே வச்சிருக்கேன்னு சொல்ல, வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு நான் ரீட் பண்ணி கரெக்டாக சொல்கிறேன், சீக்கிரமாக கரெக்டாக ஒன்று செலக்ட் பண்ணி சொல்கிறா அப்படின்னு சொல்லி டீரை கிட்ட காட்ட கார்டு செலக்ட் பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு வழியாக ஒரு கார்டு செலக்ட் பண்ணிட்டா. ஓ ஓகே ஓகே, இந்த கார்டில் என்ன சொல்லுது அப்படின்னா, நீ கண்டிப்பாக கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்க வேண்டியது வருமாண்டா, ஐயோ உன்னோட லவ்ல இருந்து பிரிஞ்சிருப்பேன்னு சொல்கிறாங்கன்னு சொல்ல லைட்டாக யோசிச்சுட்டே இருக்கான். ஒரு வேளை ரெண்டு பேரும் பிஸியாக இருக்கனாலயா இருக்குமோ, கொஞ்சம் ரொமான்ஸு தள்ளி போயிடுமோ அப்படிங்கிற மாதிரி ஜாய் சொல்ல, ஏய் லூசு மாதிரி பேசாத, அதெல்லாம் நடக்கவே நடக்காது, ரெண்டு பேரும் எப்பயும் ஒன்றாவே தான் இருப்பாங்க அப்படின்னு லீ சொல்கிறான். ஏய் ஒரு வேளை ஃப்யூச்சரில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்க மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் வந்தால், ஆமாம்ல ஒரு வேளை ஃபா எங்கேயாவது போனால் கூட போகலாம்ல அப்படின்னு சொல்ல, ஏய் நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக்கு ஃபா வந்து டீரை கிட்ட சொல்கிறான். அப்படியே ஹக் பண்ணிட்டு, டீரை நான் உன்கிட்ட ஒன்று சொல்லட்டா, நான் ஹாங்காங் போகணும்னு சொல்ல, ஹாங்காங்கா எதுக்கு, கொஞ்சம் ஒர்க் இருக்குது நான் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதை கேட்கும்போது டீரக்கு ஒரு மாதிரி இருக்குது, அப்படியே அமைதியாக பார்த்துட்டே இருக்கான். உன் அப்பாவோட பிஸ்னஸை பார்க்க தானே போகிறீங்க? ஆமாம் கொஞ்சம் அர்ஜென்ட் ஒர்க்கு, நான் போகணும், நான் கிராஜுவேட் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒர்க்கு அடிக்கடி போகிறது உனக்கு ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஓகே தான், நீங்கள் போயிட்டு வாங்க, என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் நல்லா தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். பட் நீ நல்லா இருப்ப, என்னால் எப்படி இருக்க முடியும் உன்னை பார்க்காம அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப ஃபீல் பண்ண ஐயோன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. ஆக்சுவலி அதை பார்த்து தான் இவ சொல்கிறான். இப்போ புரியுதா, அவர் ஒர்க்குக்காக போகிறாரு, ம் பரவாயில்ல தான், பட் இருந்தாலும் நம்ம கிஃப்ட்டை பற்றி பேசலாம் வாங்க அப்படின்னு சொல்லி லீ தான் ஆரம்பிக்கிறான். எல்லாம் கரெக்டு தான், என்ன கொடுக்கலாம் ஃபாக்கு கிஃப்ட் அப்படின்னு சொல்லி மறுபடியும் எல்லாரும் கிஃப்ட்டை பற்றி பேசுகிறாங்க. டே உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு டீரக்கிட்ட கேட்க, ஆ எனக்கு ஒரு ஐடியா இருக்குது, அது வந்து நான் அவனுக்கு என்ன மாதிரி கிஃப்ட்டு கொடுப்பேன்னு தெரியுமா, என்ன மாதிரிடான்னு எல்லாரும் பார்த்துட்டே இருக்க, என்னோட மொத்த பாடியும் போதும் போதும் போதும், தயவு செஞ்சு இதுக்கு மேலே பேசாதடா, நிறுத்திக்க, என்னால் கேட்கவே முடியல, இம்பாசிபிள், வாயை மூடிட்டு இரு, இதுக்கப்புறம் ஏதாவது சொன்னேன் அவ்வளோதான் தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஏ கேளுங்கடா கேளுங்கடான்னு சொல்ல, ஏ வர வர நீ ஆறு எட்டடா மாறிட்டு இருக்கடா, வாயை மூடுறான்னு லீ சொல்கிறான். செம்ம காமெடி பண்ணிட்டு இருக்கான் டீரக்கு. போதும் போதும் வாயை மூடிட்டு இரு, ஏதாவது நல்ல கிஃப்ட் கொடுன்னா இப்படி தான் பேசுவான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்க்கு போய் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு உங்கள் ஹெல்ப் எல்லாம் வேணும், ஏதாவது நல்ல கிஃப்டாக யோசிச்சு சொல்லுங்கள், என்ன என்ன கிஃப்ட் வாங்குறதுன்னு சொல்லி மறுபடியும் டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஏதாவது நல்ல கிஃப்டாக வாங்கணும், அது எப்படியாவது ஃபாக்கு பிடிக்கணும்னு சொல்ல, உனக்கு ஏதாவது பிளான் இருக்கான்னு லீ கேட்குறான். அது எனக்கு பிளான்னு சொல்ல முடியாது, பட் எனக்கு என்னமோ ஒரு வாட்ச் நானே ரெடி பண்ணி கொடுக்கணும்னு தோணுது. அப்படியா, அப்போ நம்ம வாட்ச் மேக்கிங் அந்த ஒர்க் ஷாப் இருக்கும்ல, அங்கே போய் வாங்கலாமா? சரிடா கால் பண்ணி பார்க்குறேன், அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும்னு சொல்லி அந்த ஷாப்புக்கு கால் பண்ணி அவங்க இருக்காங்களான்னு கேட்குறான். அவங்க சாரிங்க இன்னைக்கு ஷாப்பு வந்து க்ளோஸ்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்கும்போது இன்னும் கஷ்டமாக இருக்குது. என்னது இன்னைக்கு ஷாப்பு லீவா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறான். ஐயோ இந்த பிளான் ஊற்றிக்கிச்சா அப்படிங்கிற மாதிரி லீ சொல்கிறான். சரிங்க சார் தேங்க்யூன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டு ஷாப்பு லீவான்னு சொல்ல, பரவாயில்ல விடுறா, வேறு ஏதாவது பிளேஸ் இருக்கும்ல, வேறு கடையில் கேட்கலாம், கண்டிப்பாக நீ ஆசைப்பட்டபடி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு எல்லாரும் சொல்கிறாங்க. பட் எல்லாருக்குமே ரொம்ப கவலையாக இருக்குது. மறுபடியும் ஃபா கிட்டேருந்து ஃபோன் வருது. ஆ ஃபா சொல்லுங்கள், எங்கே இருக்கீங்க, ஊர்லேருந்து வந்தாச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, நீ எங்கடா இருக்க அப்படின்னு அவன் கேட்குறான். நான் காலேஜில் தான் இருக்கேன், வேற எங்கே இருப்பேன் அப்படின்னு சொல்ல, நானும் அங்கே தான் இருக்கேன். என்னது நீங்களா, நீங்கள் எப்படி காலேஜுக்கு வந்தீங்க? நான் காலேஜுக்கு வந்தாச்சு. வந்தாச்சா, இவ்வளோ சீக்கிரம் எப்படி வந்தீங்க? ஏன் இப்படி கேட்குற, உனக்கு சர்ப்ரைஸாக இல்லையா? அது அப்படி இல்லை, ஃப்ளைட்டு சேஞ்ச் ஆகிடுச்சு, அதான் நான் வந்துட்டேன். ஏன்டா உனக்கு சந்தோஷமா இல்லையா? இல்லை இல்லை சந்தோஷமாக தான் இருக்குது. நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன்னு தெரியுமா? டீரக் இப்போவே உன்னை பார்க்கணும், எங்கே இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க, ம் ஹாப்பியாக இருக்கேன் நீங்கள் வந்தது, நானும் காலேஜில் தான் இருக்கேன், நீ எங்கே இருக்கேன்னு சொல்கிறா? என்னோடய ஃபேக்கல்ட்டியில் தான் இருக்கேன். சரி நான் உன்னை பார்க்க இப்போவே அங்கே வந்துட்டுருக்கேன்னு சொல்லி ஃபா சொல்கிறான். ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ண டென்ஷனாக இருக்குது. ஒரு கிஃப்ட்டை ரெடி பண்ணலான்னா ஏன்டா இப்படி இருக்கேன்னு. உடனே ஜாய் சொல்கிறா, உன் அண்ணனுக்கு லவ் முத்தி போச்சுடா, ஓவராக பண்ணுறாருடா அப்படின்னு சொல்ல, அவர் வந்தாச்சான், இப்போ நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி டீரக் புலம்பிட்டே இருக்க, வேணா ஒன்று பண்ணு, உனக்காக நாங்கள் எல்லாம் திங்ஸும் வாங்கிடுறோம், நீ ரெடி பண்ணிடுவ சரியா, என்னென்ன வாங்கணும்னு மட்டும் லிஸ்ட்டு கொடு, நாங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுறோம்னு மூணு பேர் சொல்கிறாங்க. ஆமாம் சரி ஓகே அப்போ நீங்கள் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி எல்லாருக்கும் அந்த லிஸ்ட்டை கொடுத்துட்ருக்கான். சேம் டைம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க போல் டீரக்கும் ஃபாவும். நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்னு தெரியுமா, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, உன் பக்கத்துலேயே இருக்கலாம் போல இருக்குன்னு சொல்ல, அப்படியா காலையில் தான் வந்தீங்க, டயர்டாக இருப்பீங்க, மறுபடியும் ரெஸ்ட் எடுக்கணும்ல, ஸோ என்னோட ஸ்கைக்கு ரெஸ்ட்டு தேவைப்படுது. ரெஸ்டெல்லாம் வேணாம், நீ தான் வேணும், வா ஒரு ரூமுக்கு போகலான்னு சொல்லி ஃபா கூப்பிட்றான். ஏன் ரூமா? இல்லை இல்லை என் ரூமுக்கு இன்னைக்கு வேணாம், அது வேணாம், இன்னைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க நீங்கள் போய், சரியா போயிட்டு வாங்க பாய் பாய்ன்னு சொல்லி டோர் ஓப்பன் பண்ணி பிடிச்சி கழுத்து பிடிச்சி தள்ளாத குறையாக தள்ளி விட்டான். ஃபாக்கு சுத்தமாக போக விருப்பமே இல்லை. வெளியே நின்று பாய் பாய்ன்னு இவனை பார்த்துக்கிட்டே இருக்கா. கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்லி ஒரு வழியாக அனுப்ப, அப்பாடா போயாச்சு இப்போ தான் நிம்மதியாக இருக்குன்னு சொல்லி மொபைல் எடுத்து பார்க்குறான். அவன் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒருத்தர் மாற்றி மாற்றி அப்படியே மெசேஜ் பண்ணுறாங்க. நீ கொடுத்த லிஸ்ட்டில் எல்லாமே வாங்கியாச்சுடா, சீக்கிரம் வாங்கிட்டீங்களா? ம் கடைசியில் நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்ல, வாவ் சூப்பர், எப்படியோ எல்லாம் வாங்கிட்டீங்களா, ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி இவனும் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான். இன்ட்ரெஸ்ட்டாக சிரிச்சுக்கிட்டே நாலு பேர்கிட்டையும் பேசிகிட்டு இருக்க பேப் வரா. எதுக்குடா சிரிக்கிற? இல்லை இல்லை நான் சிரிக்கல, நான் ஃபாக்கு எதுவுமே வாங்கவே இல்லை வாங்கவே இல்லைன்னு அவன் பாட்டு கொளறான். ஏய் என்னடா சொல்கிற, என்ன வாங்க போகிற ஃபாக்கு சொல்லு அப்படின்னு சொல்லி பேப் கேட்க, அது வந்து சொல்லுடா, சொல்லலை அப்புறம் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போக, இல்லை இல்லை நான் சொல்கிறேன் சொல்கிறேன், ஆனால் ஒன்று இது ரொம்ப சர்ப்ரைஸ், இதை நீ ஃபாக்கிட்ட சொல்லவே கூடாது ஓகேவா அப்படின்னு சொல்ல, ம் என்ன வாங்கின? ஒரு கிராஜுவேஷன் கிஃப்ட்டு நானே ரெடி பண்ணலான்னு இருக்கேன் ஃபாக்கு, ஸோ அதுதான் ப்ளீஸ் சொல்லிடாதன்னு சொல்ல, இல்லை இல்லை நான் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன். சரி ஓகே விடு. அப்புறம் நானும் இப்போ கிராஜுவேட் ஆக போகிறேன், எனக்கு என்னடா வாங்க போகிற, எனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுவீல அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படியா அது வந்து சொல்லுடா, என்னை அப்செட் பண்ணிடுவியா? இல்லை இல்லை நான் உனக்காக எதுவுமே பண்ணல. அட பாவி, எனக்குன்னு எதுவுமே வாங்கலையாடா? ம் நான் என்ன பண்ணாலும் அது உனக்கு தெரிஞ்சிடும். ஸோ உனக்கு தனியாக சர்ப்ரைஸ்னு எப்படி பண்ண முடியும், அதான் நான் பண்ணல. அட பாவி போடா, ஏன்டா இப்படி பண்ணங்கிற மாதிரி பேப் ஃபீல் பண்ணிருக்க. ஆமாம் டோம் கூட வெளியே போகிறேன்னு சொன்ன, ஏன் வந்துட்ட, லேட் ஆயிடுச்சுன்னா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொலீக்ஸை மீட் பண்ணத்தான் அவன் போயிருக்கான். ஸோ ஒரு welcome dinner மாதிரி அவன் மட்டும் போகணுன்னு நான் வந்துட்டேன். ஓ அப்படியா, சரி வா நான் உனக்கு மசாஜ் பண்ணுறேன். ம் உண்மையாவா, இந்தா இந்தா மசாஜ் பண்ணு, எனக்கு ஷோல்டர்லாம் பெயினாக இருக்குன்னு சொல்ல, சரி ஓகேன்னு அக்காவுக்கு தம்பி மசாஜ் பண்ணிட்டு இருக்கான். வா சூப்பர்டா சூப்பர், இதே மாதிரி பண்ணு, நல்லா இருக்கு, உனக்கு சம்பளம் கூட கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். வா அப்போ நிறைய சம்பளம் கொடு, நான் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு அக்கா தம்பி காமெடி பண்ணிட்டு இருக்கேன். அடுத்து நம்ம சார் ஃபா வீட்டில் உட்காந்துருக்க, நான் வந்துட்டேன் வீட்டுக்குன்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணிட்டு இருக்கான் அங்கே டீரக்கு. கரெக்டாக அந்த நேரம்னு பார்த்து நம்ம லீ பையன் வரான். ஆல்ரெடி அவன் ஆர்டர் பண்ண திங்ஸ்லாம் இங்கே தான் இருக்கும் போல், அதை எடுத்துகிட்டு போகலான்னு தான் வரான். ஐயா அண்ணா உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன்டான்னு சொல்ல, நானும் உன்னை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணேன். சரி சரி என்னோட திங்ஸ்லாம் எங்கே இங்கே இருக்கு பாரு. ம் ஏன்டா இவ்வளோ அவசரம், இது யாருக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவா அது நான் அப்புறம் சொல்கிறேன், ம் எனக்காக தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். சரி ஓகே இருக்கட்டும். அப்புறம் அவன்கிட்ட ஒன்று கேட்கணும், அப்பா என்ன சொன்னார் ஹாங்காங்க்கு, வேறு ஏதாவது சொல்லிவிட்டாரா? இல்லை இல்லை ஹாங்காங் போயிட்டு வரும்போதே ஒரு மாதிரி டல்லாக இருக்க, அங்கே ஒர்க் எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? அதெல்லாம் எதுவும் இல்லை, எல்லாமே கரெக்டாக இருக்குது. சரி டீரக் தான் உன்னை நினச்சி ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்கான்னு தெரியுமா? எனக்கும் தாண்டா டீரக்கை நினச்சா ரொம்ப கவலையாக இருக்குது. ஆல்ரெடி அவனோட ஃப்யூச்சரை பற்றி நான் பிளான் பண்ணிட்டேன், அவனும் ஃப்யூச்சர் பிளானில் தான் இருப்பான் போல இருக்குது. நான் உன்கிட்ட ஒன்று கேட்கட்டா, டீரக் ஏன் உனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் பிடிச்சிருக்குன்னு கேட்டால் எதுக்குடா திடீர்னு இப்படி கேட்குற அப்படின்னு சொல்லி பா கேட்குறான். ப்ளீஸ் உன்னோட பதிலை என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்ல, இந்த கொஸ்டினுக்கு எப்படா நான் ஆன்சர் பண்ண முடியும்? யாருமே டீரக் அளவுக்கு இல்லை எனக்கு, டீரக் தான் எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். இது என்னடா ஆன்சரு, நல்ல ஆன்சராக பண்ணு. ஏன்னா என்னோட சந்தோஷம் டீரக்கிட்ட இருந்து தான் வருது. அவன் என் கூடவே இருந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எப்பயுமே என் பக்கத்துலேயே அவன் இருக்கணும்னு எனக்கு தோணுது. ஸோ நான் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் என்னோட லைஃப் ஃபுல்லானு தோணுது. இதை தவிர வேறு ஆன்சர் எனக்கு தோணலைன்னு சொல்ல, ஏ ஓவராக தாண்டா பேசுகிற, லவ் பண்ணால் இப்படி தான் பேசுவாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ தான் நீ எப்படி ஃபீல் பண்ணுறன்னு எனக்கு ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொல்ல, ஏ என்ன நீயும் ஃபீல் பண்ணுறேன்னா என்ன அர்த்தம், யாரா அது அப்படின்னு சொல்லி கேட்க, பேசாம இரு, அதை பற்றிலாம் இப்போ பேசாதன்னு சொல்ல, ஒழுங்காக சொல்லுடா அப்படின்னு சொல்லி அண்ணனும் தம்பியும் கொஞ்சம் க்ளோஸாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேர்கிட்ட பிரதர் பாண்டிங்கே அதிகமாக இருக்காது. நான் நிறைய சீரீஸில் பார்த்துருக்கேன். இவங்க கிட்ட கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், ரொம்ப பாண்டிங்காக இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் இப்படி க்யூட்டாக சண்டை போட்டுக்கிறது கூட எனக்கு இந்த எபிசோடில் தான் ஃபீல் ஆச்சு, பிரதர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம டீரக்கை தான் காட்டுறாங்க. டீரக்கு இப்போ ரொம்ப பிஸியாக அப்படியே அவனுக்கான ஒர்க்கு, அதாவது அந்த வாட்ச் ரெடி பண்ணுற ஒர்க்கை வந்து பார்த்துட்ருக்கான். கிராஜுவேஷன் கிஃப்ட்டுக்காக ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து ரெடி பண்ணிகிட்ருக்கான். ஃபைனலி முடிச்சிட்டான். அடுத்து கிராஜுவேஷன் டேவும் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் கிராஜுவேஷன் ஆகிட்டாங்க அவங்கெல்லாம், அதாவது சீனியர்ஸ் எல்லாம்.
அவங்க நாலு பேர், சாரி பேபி டோமோடு சேர்த்து ஆறு பேர். ஸோ அவங்க எல்லா கூடயும் சேர்ந்து எல்லாரும் அப்படியே ஜாலியாக ஃபோட்டோ எடுக்கிறது, காமெடி பண்ணுறதுன்னு செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. ரியல் ஹியாலாம் அப்பப்போ கண்ணிலேயே பேசிக்கிறாங்க. ரெண்டு பேருக்கு எதிர்பார்க்காத லவ் இருக்குல்ல, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இந்த சீன்ஸ்லாம் கொடுத்துருக்கலாம், அதான் நல்லாயிருக்கும். பட் ரொம்ப கம்மியாக தான் இருக்க மாதிரி இருக்குப்பா. ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகலை செகண்ட் லீட்ஸு. வெறும் டீரக்கு ஃபாவை மட்டுமே ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருக்குது. அவங்களையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும். பட் இவங்க என்னமோ தெரியல, அவங்கள வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அப்படியே குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுன்னு ஒரு பக்கம் போக, அடுத்து நம்ம டீரக் பையன் நம்ம ஃபாக்காக அந்த கிராஜுவேஷன் கிஃப்டை ரெடி பண்ணிட்டான். இந்தாங்க உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்னு சொல்ல, அந்த பாக்ஸில் கூட அப்படியே அந்த யுவர் ஸ்கைன்னு சொல்கிற மாதிரி அந்த சிம்பிள் இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுக்குள்ளே வாட்ச். வாட்சை பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்காக நிறைய எஃபோர்ட் போட்டு இந்த வாட்சை நான் ரெடி பண்ணேன்னு சொல்ல தேங்க்யூன்னு சொல்லிட்டு அதை பார்த்த உடனே ஃபாக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்ல, உள்ளக்குள்ளே பார்த்தா I love யூன்னு வேற அப்படியே சூப்பராக எழுதியிருக்கான். அதை பார்க்கும்போது அவனுக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்க, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, ம் எல்லாமே பிடிச்சிருக்குல்ல, பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. அதை பார்க்க பார்க்க அவனுக்கு ஒரே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. எனக்காக என் பாய் ஃப்ரெண்ட் கையால் ரெடி பண்ணி கொடுத்த வாட்சுன்னு. அப்புறம் இந்த வாட்ச் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், ஸோ நீங்கள் இன்னொரு கிஃப்ட் எதிர்பார்ப்பீங்கள, அந்த கிஃப்ட்டு உங்களுக்கு நைட்டு உங்கள் ரூமில் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல, தேங்க்யூன்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க. இது வேற ரொமான்டிக்காக சொல்லிட்டு இருக்கான். ஸோ அதை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பாக்கு. இந்த கிஃப்ட்டை விட அந்த கிஃப்ட்டு நல்லா இருக்கும்டாங்கிற மாதிரி அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் நைட்டு ஃபா அப்படியே நடந்து வர டீரக் கழுத்தில் ரிப்பனை கட்டிட்டு உங்களுக்கான கிஃப்ட்டுன்னு உட்காந்துருக்க, என்னோட கிஃப்டா இது? ஆமாம் உங்கள் கிஃப்ட் தான், நான் தான், உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க, ம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்டு, இந்த மாதிரி ஒரு பையனை யாருக்கு பிடிக்காது, இப்போ இந்த பையன் எனக்கு தானே அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி ஸ்மைல் பண்ணிகிட்டே இருக்கான். உங்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்ல உடனே அதை கேட்டு நீ ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு ஃபாக்கு. I love யூன்னு சொல்லி டீரக் சொல்ல, லவ் you டூன்னு இவன் சொல்ல, அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ரெண்டு பேருக்கு இடையில க்யூட்டாக ஒரு கிஸ்ஸிங் சீன் ஆரம்பிக்குது. கிஸ்ஸில் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஒரு இன்டிமேட் சீனு. ஃபைனலி ரெண்டு பேரும் அப்படியே ஹாப்பியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே அப்படியே மேட்ரு முடியுது. மேட்ரு கொஞ்சம் டீப்பாகவே காட்டினாங்க, பட் நான் டீப்பாக காட்ட முடியாது. ஸோ அதனால பேசுகிற சீன்ஸோடு நிறுத்திக்கிறேன். அதுக்கு மேலே நான் டீப்பாக போனால் சேனலை தூக்கிடுவாங்க. ஸோ இதெல்லாம் ரூல்ஸ் போட்டு வச்சுருக்காங்க, நான் என்ன பண்ணுறது? கிஸ் பண்ணுறதை கொஞ்சம் லென்த்தியாக காட்டினா கூட கொஞ்ச நேரத்தில் யூடியூப்லேருந்து ஒரு மெயில் வருது, அந்த சீனை பாதியை கட் பண்ணுங்கன்னு, ஃபுல்லாக தூக்குங்கன்னு. இதெல்லாம் பண்ணால் டென்ஷன் ஆகுது எனக்கு. சும்மா லைட்டாக கூட காட்ட விட மாட்டேங்கிறாங்க. இப்போ நிறைய ரூல்ஸ் வந்துடுச்சுப்பா. அதனால தான் அந்த இன்டிமேட் சீன்ஸை நான் பிளரு கூட பண்ணுறதில்ல இப்போலாம். ஏன்னா பிளர் பண்ணால் கூட அதை வந்து எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா டீரக் வீட்டில் ஒரு கார் நிற்கிது. அதாவது நம்ம ஃபா வந்து டீரக்காக ஆனிவர்சரி சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கான், என்னோட பேபிக்காக ஒரு க்யூட்டான காருன்னு சொல்ல, அதை பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிடுச்சு. அப்படியே ஒரு மாதிரி இருக்குது டீரக்கு, இது ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது, ஸோ என்னால் இதை எடுத்துக்க முடியாதுன்னு சொல்ல, நீ எதுக்கு அந்த மாதிரி நினைக்கிற, எனக்கு இது உனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு கொடுத்துட்டேன், ஸோ நீ வேணா ஒன்று பண்ணு, இப்போதைக்கு நீ வச்சுக்கோ, ஆனால் ஓனர்ஷிப்பை வந்து நீ எப்போ ரெடியாக இருக்கியோ அப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறேன், அது வரைக்கும் நீ இதை வச்சுக்கோ ப்ளீஸ், நீ ட்ரைவ் பண்ணணும் அதான் என்னோட ஆசை, ஓகேவா அப்படிங்கிற மாதிரி ஃபா சொல்கிறான். ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு, எல்லாமே ஓகே தான், ஆனால் வேணா ஒன்று பண்ணலாமா, நான் கிராஜுவேட் ஆனதுக்கப்புறம் நான் இதை உங்களுக்கு பே பண்ணிட்டு தான் எடுத்துப்பேன், ஓகேவா அப்படின்னா சொல்லுங்கன்னு சொல்ல, அதை கேட்டோன்னே அவனுக்கு ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடச்சதுக்கப்புறம் நான் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அமௌண்ட்டை கொடுத்துட்டு தான் எடுப்பேன். ஏன்டா அமௌண்ட்டை கொடுத்துட்டு எடுத்தால் அது கிஃப்டாடா, அது நீ காசை கொடுத்து வாங்குறது தான், ஓவராக தான் பண்ணுறான்ட்டு இருக்கு. சரி இந்தா எப்படியோ வச்சுக்கோன்னு சொல்லி கையில் கீயை கொடுக்க, சரி ஓகே அப்போ நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், நம்ம ஒரு இடத்துக்கு போகலாம், ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக டீரக் போயிட்டான். அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துக்கு வராங்க. இது பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்க, வா சூப்பராக இருக்குன்னு சொல்ல, உங்களுக்காக பார்த்து பார்த்து எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸை விட்டு நான் தான் டெக்கரேட் பண்ணேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கா இந்த சர்ப்ரைஸ் சொல்ல, ஆமாம் ஆமாம் ரொம்ப நல்லா இருக்குது, thank you, நீ எனக்கு கொடுத்த சர்ப்ரைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நான் என்னோட சர்ப்ரைஸ் உனக்கு காட்டணும்லன்னு சொல்ல, உங்கள் சர்ப்ரைஸாங்கிற மாதிரி அப்படியே டீரக் பார்த்துட்டே இருக்கான். அப்படியே ஒரு பாக்ஸ் எடுக்கிறான். பார்த்தா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது அந்த பாக்ஸ், எப்படியும் அதுக்குள்ளே ரிங்கு தான் இருக்கும். ஸோ சார் முட்டி போட்டு அந்த ரிங் எடுத்து, என்னோட லைஃப் ஃபுல்லாக நீ என் பக்கத்துலேயே என் கூடயே இருக்கணும்னு தோணுது, ஓகேவான்னு சொல்லிட்டு அப்படியே ரிங் ஓப்பன் பண்ண அதை பார்த்து நீ டீரக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ உனக்கு ஓகேவான்னு சொல்லி அப்படியே அவனை பார்த்துட்டே இருக்க, ஓகேன்னு சொல்லி அவனும் கையை காட்டுறான். அதுக்கப்புறம் க்யூட்டாக இவனும் ரிங்கு போட ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அந்த மூமெண்ட்டு. டீரக்கோட ஹேர் ஸ்டைலை கவனிச்சிங்களா? இந்த சீனில் வேறு ஹேர் ஸ்டைல், இது கூட நல்லா இருக்குது. இல்லைன்னா சும்மா இருக்கிற அவன் ஹேர் ஸ்டைலை பார்த்தா ஏதோ எண்ணெயை தேய்ச்சி வலிச்சு சீவி விட்ட மாதிரி இருந்தது. பட் இப்போ பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கா. ரிங்கு போட்டு ப்ரப்போஸ் பண்ண அங்கேருந்து பார்த்தா எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. எல்லாரும் பார்த்தோன்னே wow super super happy happy congrats கங்க்ராட்ஸ்ன்னு சொல்லி மாற்றி மாற்றி ஹக் பண்ணிக்கிறானுங்க. எல்லாருக்குமே ஹாப்பியாக இருக்குது. ஆமாம் ஒரு நிமிஷம் இருங்க, இது என்னோட சர்ப்ரைஸ் தானே, இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? லீ டைப் ஜாய் என்னடா பண்ணுறீங்க நீங்கள்? ஆ ரெண்டு பேர் சர்ப்ரைஸ்க்கும் நாங்கள் ஹெல்ப் பண்ணோம், நீ ஒரு பக்கம் சர்ப்ரைஸ் பண்ணால் உனக்கு ஹெல்ப் பண்ணணும், ஃபா சர்ப்ரைஸ் பண்ணால் ஃபாக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்ல, அப்போ இந்த சர்ப்ரைஸை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமா அப்படின்னு சொல்லி டீரை கேட்குறான். ம் எல்லாம் தெரியும் தெரியும், I am sorry, நான் வேணும்னு எதுவும் பண்ணல, நானும் உன்னை அப்செட் பண்ண விரும்பலை. ஆமாடா ரொம்ப நல்லா இருக்குல்ல, இவனும் உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டான், அதான் ரெண்டு சர்ப்ரைஸையும் ஒன்றா முடிச்சிட்டோம். சரி சரி மாற்றி மாற்றி சர்ப்ரைஸ் பண்ணது போதும், இப்போவாவது சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கங்கடா அப்படின்னு சொல்லி பேப் சொல்ல, என்ன ப்ராமிஸ் ரிங்கெல்லாம் கொடுத்துட்டீங்க சார்னு சொல்ல ஃபாதை பார்த்து சிரிக்கிறான். எனக்கு தெரியும் பேப், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்ல, வா இப்போ தாண்டா ஹாப்பியாக இருக்குன்னு சொல்ல, சரி எல்லாம் இருக்கட்டும், ஒரு கிஸ் பண்ணாதான் நல்லாயிருக்கும், போ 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 சீக்கிரமாக கிஸ் பண்ணிக்கோ ஹக் பண்ணிக்கோன்னு சொல்லி அவன் அவன் ஃப்ரெண்டை அவன் அவன் ஹக் பண்ணிட்டு விஷ் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஃபைனலி க்யூட்டாக ஒரு கிஸ்ஸு, கிஸ் கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டுருக்க அப்புறம் கிஸ்ஸை முடிச்சுட்டு இருங்க இருங்க இன்னும் சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி எல்லாரும் டான்ஸ் அப்படி இப்படின்னு ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க. பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் லென்த்தியாக போயிட்டுருக்க ஹாப்பி எண்டிங்கோட ஒரு சர்ப்ரைஸ்லேயே மூணு எபிசோடையும் முடிச்சிட்டானுங்க. ஃபஸ்ட் எபிசோடில் ஒரு சர்ப்ரைஸு, செகண்ட் எபிசோடில் ஒரு சர்ப்ரைஸு, தேர்ட் எபிசோடில் ஒரு சர்ப்ரைஸ்னு சர்ப்ரைஸ்க்காகவே இந்த எபிசோடு யுவர் ஸ்கை ஃபார் அஸ்ன்னு வச்சதுக்கு பதிலாக யுவர் ஸ்கை ஃபார் சர்ப்ரைஸ்னு வச்சுருக்கலாம். டைட்டில் மேட்சாக இருக்கும்னு நினைக்கிறேன். மூணு எபிசோட்லேயுமே இவனுக்கு சர்ப்ரைஸ்லேயே தான் முடிச்சிருக்காங்க. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்ச கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோ பார்க்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.